இது கயத்தாறு பணிக்கர்குளம்.
ம்.
இது ஒரு சோலார் சைட்டு. கம்பெனி பேர் என்ன? ட்ரையோ சோலாரா?
Solar.
Trio solar.
தம்பி அந்த
இது வந்து இது 5 மெகாவாட்டா தம்பி?
ஏழு ஏழு.
இது 7 மெகாவாட்டு ஸ்டேஷனுக்காக உள்ள ஆர்ஓ பிளான்ட்டுக்காக உள்ள கிரவுண்ட் வாட்டர் சர்வே.
டீ கட்டினேன் இல்லையா? காலில் கட்டினேன் ஆயில் பைப்பு. அது பாத்தி தண்ணி வந்துட்டு.
இது முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். இது என்ன ரஜினி டீம் ஒரு ஜாமான் அனுப்பிச்சிருக்கான். எனக்கு எல்லாத்துக்கும் ஜாமான் வாங்கணும். மச்சான் எப்போ வருவாங்க கேட்டியா?
இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடக்கு அந்த 20-25 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும் இந்த ஏரியாவில்.
சார் சார் ஏன்னா மச்சான் மச்சான்கிட்ட கேளு சார் மச்சான்
அதுக்கு பெர்பெண்டிகுலராக கிழக்கு மேற்கே ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது அங்கேயே வாங்கி
45 மீட்டர் லென்த்து, 350 மீட்டர் ஆழம். இதுக்கு முன்பு நாகலாபுரம் சோலார் சைட்டுக்கு வந்து பார்த்து கொடுத்தேன். ஒரு 3 பாயிண்ட் அங்கே கொடுத்தேன். அங்கே 3மே போர்வெல் போட்டு தண்ணி வந்துட்டு. போன வாரம் அங்கே ஊருக்குள்ளே கயத்தாறு ஊருக்குள்ளே ஒரு சைட்டில் பார்த்து கொடுத்துருந்தேன். ஒரு மனைக்கு தண்ணி வராத ஏரியா தான். ஆனால் அதுலேயும் ஒரு 1 1.25 இன்ச்சு தண்ணி வந்துட்டு. இந்த லைன் ஃபுல்லாகவே இங்கிட்ட ஆத்திக்குளம், அதுக்கு அடுத்து ஃபுல்லாக அந்த கோரி சரம் தான் உண்டு. இங்கே தண்ணி வந்தால் 60-65 அடி கீழே வரும். ஆழத்துலேயும் பிரேக் ஆகும், கருங்கல் பாறையிலையும் பிரேக் ஆகக்கூடிய பகுதி இது. இந்த நாகலாபுரம் இந்த மாதிரி இந்த பணிக்கர்குளம் சைட் எல்லாமே இன்னும் சில நிமிடங்களில் இருக்குது இல்லைங்கிற ரிசல்ட்டு தெளிவாக தெரிஞ்சிடும். உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வந்துடும். இது 350 மீட்ரு ஆழம். முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. இந்த 40வது மீட்டரில் மட்டும் இந்த இடம் ஒரு 100 அடிக்குள்ளே ஒரு கசிவு, மற்றபடி அது கீழே ஃபுல்லாக கருங்கல் கோரி கோரி வைக்கிறதுக்கு அருமையான இடம். 40-50 அடி ஆழத்துக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை வந்துடும்.
ஹெல்ப்பர் வந்துட்டாங்களா? ஆ சரம் அதிகமாக இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி மற்ற சைட்டுகளில் இன்னொரு பாயிண்ட் வேணால் பார்ப்போம் அப்படின்னு.
இது 7 மெகாவாட் சைட்டு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் 40 மீட்டர் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப சுமாரான ஒரு 100 அடிக்குள்ளே ஒரு ஈரம் மட்டும் வரும். அடுத்து ஒரு 45 மீட்ரு வட மேற்கை பார்த்து ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த இடம் வந்து பணிக்கர்குளம் இடம் வந்து இங்கே வடக்க வந்து
அந்த அதான் அந்த லெஃப்ட் ரைட் அதில் இருக்காதுல்ல.
தெற்கு இலந்தை குளத்துக்கு கொஞ்சம் மேற்க உள்ள இடம்.
நீரோட்டம் வந்து வடக்கு நார்த் சைட்டில் தான் போகும்.
இங்கே தெற்க ஃபுல்லாக ஆத்தி குளம்.
ரைட்டு.
இந்த லைன் ஃபுல்லாகவே குவாரி உண்டு.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா 50-60 அடி ஒரு ஈரம் இலக்கம்.
என்ன சார்?
கிணறு வெட்டலாம், போர்வெல்லில் பெருசாக ஒன்றும் ஈல்டு வராது.
இவன் சுற்றினா சுற்றி அவனை சுற்றுற மாதிரில சுற்றினான். கிரட்டு கிட்டுன்னு ஒரு இடத்து 10ஆ 8ஆ? மாடலுக்கா?
இது ட்ரையோ சோலார் சைட்டு.
மாடலுக்கு வாசர் போடணுங்களா?
இது மூணாவது ஸ்கேனு. இது 2 மெகாவாட்டு ஸ்டேஷன்.
ஆ
இதில் முதல் ஸ்கேனு, மொத்தத்தில் இது மூணாவது ஸ்கேனு. அங்கே ஒரு தூரத்தில் ஒரு ரெயின்பட் டேங்க் தெரியுது.
சொல்லுங்க. ஆமாம், ஆனந்த் சார் ஒரு வார்த்தை சொல்லு. 8க்கா 10க்கா? ம், அப்போ 8ல் எந்த சார்? இந்த சாக்கு 8 போடுங்க. மாடலுக்கு எப்படி வாசர் போடுறீங்க? ம், மாடலுக்கு எதுவும் செலக்டட் இருக்கா? அப்படி ஒரு வாசரே வரலையா? ஸ்டார் வாசரு
ஏறக்குறைய வடக்கு தெற்கு பாறை அமைப்புனால கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ணுறோம்.
தேனிட்ட கேட்டு பாரு.
இது 45 மீட்டர் லென்த்து, மேக்ஸிமம் லென்த்து, 350 மீட்டர் ஆழம்.
எவ்வளோ வாசர் மாடலுக்கு?
அங்கே ரெண்டாவது ஸ்கேனில் 8.50 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 150லேருந்து 200 மீட்டருக்குள்ளே பாறை பிரேக் வருது, கருங்கல் பாறை பிரேக்கு. 60 அடிக்குள்ளே ஒரு லைட்டாக ஈரம் அந்த ரெண்டாவது ஸ்கேனில், 7 மெகாவாட்டு சைட்டில் ரெண்டாவது ஸ்கேனில். இது ரெண்டாவது, இது 2 மெகாவாட்டு அப்படி தானே?
ஆமாம் சார், 2.
2 மெகாவாட் சைட்டில் இது முதல் ஸ்கேனு.
ஹலோ, என்ன சொல்லுங்கண்ணா. டிப்பர் வேறு வர சொல்லியா சார்? ம்,
இது ட்ரையோ சோலார் சைட்டு.
ஆமாம்
இது 2 மெகாவாட்டு சப்ஸ்டேஷனில் இது நாலாவது ஸ்கேனு. அதாவது ரெண்டாவது மெகாவாட்டில் இது ரெண்டாவது ஸ்கேனு. இந்த ரெண்டாவது மெகாவாட்டில் பார்த்த முதல் ஸ்கேன், அதாவது மொத்தத்தில் மூணாவது ஸ்கேனில் 150 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம், 24.5 மீட்டர் டிஸ்டன்ஸில். இது இந்த சைட்டினுடைய வடக்கு ஓரத்தில் இது நாலாவது ஸ்கேன், மொத்தத்தில் நாலாவது ஸ்கேனு. இந்த ரெண்டாவது மெகாவாட்டில் இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இதை விட இதுக்கு முன்னாடி பார்த்த ஸ்கேன் பெஸ்ட்டாக இல்லையாங்கிறது இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பாயிண்ட் தான் போர்வெல் போடுவாங்க. அதுவே பரவாயில்ல. அந்த மூணாவது ஸ்கேன் பாயிண்ட்டு அதை விட பெட்டராக இருந்தால் இதில் போர்வெல் போடணும். ஸோ கருங்கல் பாறை முறிஞ்சு தான் கீழே போய் பாறை முறிஞ்சு தண்ணி வருது இந்த ஏரியாவில். ட்ரையோ சோலார் சைட், இது அஞ்சாவது மெகாவாட்டு ஸ்டேஷன். இது அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த அஞ்சாவது மெகாவாட்டில் இது முதல் ஸ்கேனு. 45 மீட்டர் லென்த்து, 350 மீட்டர் ஆழம். இந்த ஏரியாவில் நீரோட்டம் ஏறக்குறைய வடக்கு தெற்கு, அதனால் கிழக்கு மேற்கே ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். கடந்த ரெண்டாவது மெகாவாட் ஸ்கேன், ரெண்டாவது மெகாவாட் ஸ்டேஷனில் ரெண்டு ஸ்கேன்லேயுமே, அதாவது மூணாவது ஸ்கேன்லேயும் நாலாவது ஸ்கேன்லேயுமே பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் நாலாவது ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ அந்த நாலு இடத்துல இருக்கிறதுல எது பெஸ்ட்டோ அதில் ஒரே ஒரு போர்வெல் பாயிண்ட் மட்டும் போட போகிறாங்க.
சார்,
இது ஃபுல்லாகவே அஞ்சாவது மெகாவாட் ஸ்டேஷன்.
நீங்கள் ஈசான மூலை கேட்டே இல்லை சார்.
அங்க இது பக்கத்துல இல்ல, இன்வெர்டர் பக்கத்துல.
நாங்கள் இன்னும் போகல. ஒரு பிளான்ட்டுக்கு ரெண்டு லொக்கேஷன் சார். இது இப்போ ஃபஸ்ட்டு லொக்கேஷன் பார்த்து
இது ஆனது வேற யாராவது இடம் வச்சிருக்காங்க.
இது ட்ரையோ சோலார் சைட். இது ஆறாவது ஸ்கேனு. இது 5 மெகாவாட்டில் ரெண்டாவது ஸ்கேன். 5 மெகாவாட்டில் முதல் பார்த்த ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 22 மீட்டர் லென்த்தில் 150 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ரொம்ப சுமாரான ஒரு பாறை பிரேக். மேலே 60 அடிக்குள்ளே ஒரு ஈரம், அது கீழே 150 மீட்டருக்குள்ளே ஒரு பாறை, கடின பாறை பிரேக் ஆகி ஒரு சுமாரான ஒரு ஈல்டு காட்டுது. அது ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இதெல்லாம் 5 மெகாவாட் சைட்டு. இதில் இது ரெண்டாவது ஸ்கேனு. 45 மீட்டர் லென்த்து, மேற்கிருந்து 350 மீட்டர் ஆழம். முதல் பார்த்த 7 மெகாவாட்டு சைட் அங்கே இதுக்கு நேராக கிழக்க இருக்குது. ரெண்டாவது மெகாவாட் வந்து பணிக்கர்குளம் ரோட்டுக்கு வடக்கு. இது அஞ்சாவது மெகாவாட். இங்கே ரோட்டு ஓரத்தில் ஒரு ஸ்கேன் பார்த்தோம். இது ரெண்டாவது ஸ்கேன்.
இது ட்ரையோ சோலார் சைட். இது 3 மெகாவாட்டு ஸ்டேஷன். இதில் முதல் ஸ்கேனு. இது மொத்தத்தில் இது 7வது ஸ்கேனு. கிழக்கிருந்து 45 மீட்டர் லென்த்து, 350 மீட்டர் ஆழம். இது வரைக்கும் 7 மெகாவாட்டில் 2, ரெண்டாவது மெகாவாட்டில் 2 ஸ்கேனு, அஞ்சாவது மெகாவாட்டில் 2 ஸ்கேனுன்னு மொத்தம் 6 ஸ்கேன் முடிஞ்சிருக்கு. இது 7வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது 3வது மெகாவாட் ஸ்டேஷன். இது 8வது ஸ்கேனு. கேட்டு என்ட்ரன்ஸில் 8வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே 7வது ஸ்கேன், அதாவது 3வது மெகாவாட் ஸ்டேஷனில் பார்த்த இடம் வந்து 100 மீட்டருக்குள்ளேயே இருக்குது. அதாவது இந்த இடத்த பொறுத்தவரை அது 100 அடிக்குள்ளேயே வரக்கூடிய தண்ணி தான். அந்த ஒரு சுமாரான தண்ணி வருது. அதுக்கு கீழே வந்து அதிகப்படியாக ஆழம் 350 அடி ஆழம் மட்டும் அங்கே போட்டுக்கலாம். அந்த 3 மெகாவாட் ஸ்டேஷனில் பார்த்த 7வது ஸ்கேனில். இது 8வது ஸ்கேனு. என்ட்ரன்ஸ், கேட்டு என்ட்ரன்ஸுக்காக இதில் ஒரு பில்டிங் வருது. அந்த பில்டிங்குக்காக உள்ள இடத்துல போர்வெல் பாயிண்ட் பார்த்துட்ருக்கோம். இது மேற்கு கிழக்கு 45 மீட்டர் லென்த்து, 350 மீட்டர் ஆழம்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, 50 அடிக்குள்ள ஈரம் மட்டும்தான். ரெண்டாவது ஸ்கேன், இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு இடம் ஆழத்தில் ஒரு பிரேக் இருக்குது, அதை அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது ஒரு ஆழத்தில் ஒரு பாயிண்ட்டு. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, 2 3 இடம் அடையாளம் இருக்குது இதில். அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு சுமாரான ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு பரவாயில்ல ரொம்ப. இது ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு 100 அடிக்குள்ளே இருக்குது. இந்த எட்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் மேலங்கிலையுமா ஊற்றுருக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். அதாவது பணிக்கர்குளம் ஏரியா வந்து மிகவும் கடினமான பாறை அமைப்பு, ரெண்டு பக்கமும் கோரி உள்ள இடம். அதில் ஓரளவுக்கு தண்ணி உள்ள இடம். 4 ஏரியாவிலையும் 8 ஸ்கேன் பார்த்தோன்னா 4 இடம் போர்வெல் போட்டு தேவையான அளவு தண்ணி எடுக்கலாம்.